வணக்கம். Kandar Sashti ஐந்தாவது தினம், படை வீடு திருத்தணி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. விருத்தம் கந்தர் அனுபூதியிலிருந்து எடுக்கப்பட்டது. திருப்புகழ் சினத்தவர் முடிக்கும். ராகம் அட்டாணம். இசையமைத்தவர் எங்கள் தண்டையார்பேட்டை பாலு பாகவதர், நாகம்மாள், என் அம்மா வழி தாத்தா பாட்டி. நமஸ்காரம். மகமாயை களைந்திட வல்லபிரான் முகமாறும் மொழிந்தொழிதிலனே. அகமாடை மடைந்தயர் என்றயரும் சுகமாயையும் நின்று தயங்குவதே. சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக. சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக. சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்றறிவோம் யாம். திருப்புகழ் நெருப்பென்றறிவோம் யாம். நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் முறுக்கும் நிசிக்கருவருக்கும் பிறவாமல். நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் முறுக்கும் நிசிக்கருவருக்கும் பிறவாமல். நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறை புகழ் உரைக்கும் செயல் தாராய். நிறை புகழ் உரைக்கும் செயல் தாராய். தன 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 தன் திமி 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 தித் தகு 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 தன் தனபேரி. தன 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 தன் திமி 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 தித் தகு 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 தன் தனபேரி. தடு டுடு டுடு டுள் என துடி மிதக்கும் தளத்துடன் நடக்கும் கொடு சூரர். தடு டுடு டுடு டுள் என துடி முழக்கும் தளத்துடன் நடக்கும் கொடு சூரர். சினத்தையும் உடற்சங் கரித்த மலை முற்றும் சிரித்தெறி கொளுத்தும் கதிர்வேலா. தினக்குறி குறப்பெண் தனத்தினில் சுகித்தென் திருத்தணியிருக்கும் பெருமாளே. திருத்தணியிருக்கும் பெருமாளே நிறை புகழுரைக்கும் செயல் தாராய். நாமாவளி. வள்ளி மணவாளனே தணிகை நாதா. வள்ளி மணவாளனே தணிகை நாதா.
வள்ளிமலை வாழுகின்ற தணிகை நாதா, வள்ளிமலை வாழுகின்ற தணிகை நாதா, புள்ளி மயிலேறி வரும் தணிகை நாதா, புள்ளி மயிலேறி வரும் தணிகை நாதா, பூவுலகம் வாழுகின்ற தணிகை நாதா, பூவுலகம் வாழுகின்ற தணிகை நாதா, வள்ளி மணவாளனே தணிகை நாதா, வள்ளிமலை வாழுகின்ற தணிகை நாதா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.